Vino job channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்காக வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு எக்ஸாமினேஷனுமே இல்லாமல் நேர்காணல் மட்டும் எடுக்க சொல்லி நம்மளுடைய தமிழக முதலமைச்சர் வந்து பார்த்தீங்கன்னா உத்தரவு கொடுத்து வேலை வாய்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைகள் மையம் சைல்டு ப்ரொடெக்ஷன் யூனிட்ல வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான நேரம். இந்த நேரத்தை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் யூஸ்ஃபுல்லாக பயன்படுத்திங்க. அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வாய்ப்பு எப்போ கிடைக்குன்னு தெரியாது. விண்ணப்பம் எப்படி பூர்த்தி செய்யறது, நோட்டிஃபிகேஷனு எல்லாமே உங்களுக்கு டவுட் இருக்கும். எல்லாமே நான் A to Z வரைக்கும் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். நீங்கள் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக எண்ட் வரைக்கும் பாருங்கள். நம்ம சேனலுக்கு புது வருஷம் தான் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், உங்களுக்கு பயனுள்ளதாக கம்மி போவாங்க. அப்ளிகேஷன் ஃபார்ம் பொறுத்த வரைக்கும் வந்து பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும். ஃபர்ஸ்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா டைட்டில் அப்ளிகேஷன் ஃபார்ம்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. Department of child welfare special service வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. அது எங்கன்னு பார்த்தீங்கன்னா சைல்டு ப்ரொடெக்ஷன் யூனிட் சென்னை சவுத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபார்ம் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சோசியல் ஒர்க்கும் உங்களுக்கு இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பீரியட் வந்து பார்த்தீங்கன்னா எங்கன்னா சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா வசிக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பெனிஃபிட் இருக்கும், அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறதா சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா கேப் லெட்டரில் உங்களுடைய நேம் எழுதணும். நேம் எழுதுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்னதாக இருக்குது. அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இதில் இன்சில் போட்டுக்கிட்டு உங்களுடைய இன்சில் போட்டு இந்த இடத்துல எழுதுங்க. அதே மாதிரி இந்த சின்னதாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஒட்டிங்க. ஒட்டிட்டு நீங்கள் ஃபுல்லாக ஒட்டிட்டீங்களா நடுவில் ஒட்டிட்டீங்களா எழுத முடியாது. அதனால இந்த கார்னரில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒட்டிட்டு இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கேப்பில் எழுதிங்க. அடுத்து உங்களுடைய ஃபாதர் நேம் வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க, அதையும் எழுதிக்கங்க. டேட் ஆஃப் பர்த் கேட்டிருக்காங்க பாருங்க, அதை எழுதிக்கங்க. ஜெண்டர் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபீமேலுங்கிறத போட்டுங்க. ஏஜ் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன 1/4/2025 படி உங்களுக்கு என்ன கம்ப்ளீட் ஆகிக்குது அந்த வயசு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல போட்டுங்க. என்ன கரெக்டாக சின்னதாகிறத போட்டுங்க. மேரேஜ் ஆயிடுச்சா இல்லையான்னு சொல்லி கேட்குறாங்க. ஆயிடுச்சுன்னா ஆயிடுச்சுன்னு போடுங்க, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லி விட்டுருங்க. கம்யூனிகேஷன் அட்ரஸ், உங்களுடைய முகவரி, உங்களுக்கு லெட்டர் அனுப்புனா உங்களை வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கணுன்னா எந்த அட்ரஸ்க்கு வரணும் அந்த அட்ரஸ் வந்து பார்த்தீங்கன்னா எழுதுருங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய மொபைல் நம்பர் கேட்குறாங்க பாருங்க, அந்த மொபைல் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா மிஸ்டேக் இல்லாத எழுதுருங்க. இமெயில் ஐடி கேட்குறாங்க, அந்த இமெயில் ஐடி எழுதுருங்க. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் கேட்குறாங்க, நீங்கள் என்ன படிச்சுக்கிறீங்களோ அதை போட்டுங்க. அடிஷ்னலாக உங்ககிட்ட ஏதாவது குவாலிஃபிகேஷன் இருந்துச்சுன்னா நீங்கள் எழுதுங்க. இந்த கம்ப்யூட்டர் இந்த மாதிரி ஏதாவது படிச்சிருந்தீங்களோ எழுதுங்க, இல்லைன்னா விட்டுருங்க. அடுத்து நீங்கள் மாற்றுத்திறனாளியான்னு கேட்குறாங்க. அப்படின்னா நீங்கள் எத்தனை பர்சன்டேஜ் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க. அது மாற்றுத்திறனாளியாக இருந்தீங்களா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா எழுதுறதுக்கு அவங்களுக்கு தெரியும். என் அடுத்து அடையாள அட்டை கேட்குறாங்க பாருங்க. மாற்றுத்திறனாளியானா அதுக்கான அடையாள அட்டை கவர்மெண்ட்ல கொடுத்துருப்பாங்க, அதோட நம்பர் கேட்குறாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்குறாங்க பாருங்க. இந்த எக்ஸ்பீரியன்ஸ் பொறுத்த வரைக்கும் கீழே வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் சீரியல் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா போட்டுங்க. எந்த கம்பெனி நீங்கள் அரசோ இல்லை அரசாரா தொண்டு நிறுவனம் எதில் ஒர்க் பண்ணீங்களா அதை வந்து பார்த்தீங்கன்னா எழுதுங்க. அங்கே உங்களுக்கு என்ன போஸ்டிங்கு, எப்போ ஜாயின் பண்ணி எப்போ ரிலீவ் ஆனீங்க, எத்தனை இயர்ஸு எத்தனை மந்த் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ஒர்க் பண்ணீங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எத்தனை இடத்துல ஒர்க் பண்ணியிருந்தாலும் எழுதுங்க. அடுத்து ப்ரிஃபரன்ஸ் இன் கம்ப்யூட்ரு. கம்ப்யூட்டர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுமா, கம்ப்யூட்டர் படிச்சுக்கிறீங்க இது வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கம்பல்சரின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. கம்ப்யூட்டர் படிச்சுக்கிறீங்க இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாய்ப்பாக அமையும். ஏதாவது அப்ளிகேஷன் ஃபார்ம் இன்கம்ப்ளீட்டாக நீங்கள் ஃபில் பண்ணியிருந்தாலும் சரி, டாக்குமெண்ட் கொடுக்கலனாலும் ரிஜெக்ட் பண்ணியிருந்தா சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேர் எழுதிட்டு படித்து பார்த்துட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கீழே சிக்னேச்சர் லெஃப்ட் சைடில் கொடுத்துருக்காங்க பாருங்க, சிக்னேச்சர் நீங்கள் போட்டுங்க. ரைட் சைடில் டேட் வந்து பார்த்தீங்கன்னா போட்டுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்ம் எப்படி ஃபில் பண்ணுறதுன்னு பார்த்துட்டீங்க. அடுத்து நாம வந்து பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் பார்க்கலாம் வாங்க. நோட்டிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் வந்து பாருங்க, இது மாதிரி தான் ப்ரெஸ் ரிலீஸ் கொடுத்துருக்காங்க பத்திரிகை செய்தி. இதில் அப்ளிகேஷன் இன்வைட் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் சைல்டு ப்ரொடெக்ஷன் யூனிட் தான் சென்னை சவுத் ரீஜனில் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ஒர்க் என்னன்னு பார்த்தீங்கன்னா சோசியல் ஒர்க்கு. மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா 2 வேகன்சி சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த 2 வேகன்சி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கிராஜுவேட் பிஏ சோசியல் ஒர்க்கு அப்படின்னா சோசியாலஜி, சோசியல் சயின்ஸ் இந்த மாதிரி ரிலேட்டடாக படிச்சிருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஏஜ் பொறுத்த வரைக்கும் 42 இயர்ஸ்க்கு உள்ளே இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. 42 உள்ள இருந்தால் இந்த ஜாப் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எலிஜிபிள். அதே மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் கேட்குறாங்க. கம்ப்யூட்டர்லாம் உங்களுக்கு ப்ரிஃபரன்ஸ் எல்லாம் தெரியும், கம்ப்யூட்டர் தெரியும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ரெக்குயர்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா டெம்பரரி பேசிஸ் தான் எடுக்கிறாங்க, பர்மனெண்ட் கிடையாதுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. Appointment order will based merit list. உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா மெரிட் லிஸ்ட்டு இதை வச்சு தான் கொடுக்குறதா சொல்லி கொடுத்துருக்காங்க. இன்டர்வியூ கூட வைக்க மாட்டாங்க, மெரிட் லிஸ்ட்டு அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு தான் உங்களுக்கு கொடுக்குறதா சொல்லி கொடுத்துருக்காங்க. இது கவர்மெண்ட் தான் ஃபைனல் டிசிஷன் எடுப்பாங்க. இந்த டிசிஷன் வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் டிக்ரீஸ் வேகன்சி, இந்த வேகன்சி வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆகலாம், இல்லை வந்து பார்த்தீங்கன்னா குறையலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. எப்பயுமே குறையாத இன்க்ரீஸ் ஆனாலும். அடுத்து select candidate require submit police verification. நீங்கள் செலக்ட் ஆகிட்டீங்களா, எப்போ நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்களோ அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் போலீஸ் வெரிஃபிகேஷன்லாம் வாங்கி ஜாயினிங் அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கொடுக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எலிஜிபிலிட்டி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சென்னை வெப்சைட்டில் உங்களுக்கு ஆட்சியர் வெப்சைட்டில் அப்ளிகேஷன் ஃபார்முக்கு அதை டவுன்லோட் செஞ்சு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனாம் தேதிக்குள்ளே கொடுக்கணும்னா 2/12/2025 அந்த தேதிக்குள்ளே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. செல்ஃப் அட்டஸ்டேட் நீங்கள் வைக்கக்கூடிய எல்லா ஜெராக்ஸ் காப்பிலையும் செல்ஃப் அட்டஸ்டேட் பண்ணணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து பார்த்தீங்கன்னா வைக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க, ஒட்டுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நம்ம அப்ளிகேஷன் நான் சொன்னோம்ல, அது மாதிரி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணிக்கங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்க வேண்டிய முகவரி பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா district child protection officer, district child protection unit, Chennai south, number 1, first floor, new street, GCC commercial complex, Alandur, Chennai. இந்த அட்ரஸ்க்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிச்சிருங்க. இது மாதிரி பயனுள்ள தகவலாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய Vino job channel வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுவாங்க. Thanks for வாட்சிங்.